என் அன்பு சொந்தங்களே, ஆன்ம உறவுகளே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் பாஸ்கர சிவதாசனின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உரித்தாகுக.
அன்பு சொந்தங்களே, நாம் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி காலையில் ஐந்து மணிக்கெல்லாம் சித்தாதி என்று சொல்லக்கூடிய பேதி மருந்தை சாப்பிடணும். இது கையில் வச்சுக்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒன்று தான். இருபது வயசுக்குள்ள குழந்தை இருக்கிறவங்களுக்கு சித்தாதி எண்ணெயில் பாதி சாப்பிட்டா போதும். சாப்பிட்டுட்டு எப்படி சாப்பிடணுன்னு, அரை டம்ளர் வெந்நீர், அதில் இந்த சித்தாதி எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி காலையில் ஐந்து மணிக்கெலாம் சாப்பிட்றது ரொம்ப உத்தமம். இல்லையா ஹையஸ்ட்டு அஞ்சு ஆறு மணி சாப்பிட்டிங்கன்னா ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் பேதியாகும். அந்த பேதியாக கலக்கும்போது அப்பப்போ இடையில இடையில வெந்நீர் சாப்பிடுங்க. கடைசியாக ஒரு டம்ளர் போதும்னு நினைக்கும் போது ஒரு டம்ளர் ரசம் சாப்பிடுங்க. தாளிக்காத ரசம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் குளிக்கணும். காலையில் குளிக்கக்கூடாது, அதுக்கப்புறம் தான் குளிக்கணும். குளிச்சுட்டு மோர் சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டேன்னு பேதி நின்றுடும். முதல் குடல் சுத்தம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு ஆரோக்கியமாக ரெஸ்ட் எடுத்துக்குங்க. கூடிய வரைக்கும் பழ சூ பழ ஜூஸேனா தேவையானதை உங்களுக்கு பிடித்தமானதை ஐஸ் இல்லாமல் சாப்பிடுங்க. வாழ்த்துக்கள்.
என் அன்பு சொந்தங்களே, உயிர் உறவுகளே, நீங்கள் அனைவரும் திடதேகமும் தீர்காயிலும் நீங்கா செல்வம் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவன் துணை கொண்டு வாழ்த்துகிறேன். வாழ்க நலமுடனும் வளமுடனும். வாழ்த்துக்கள்.